ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் Chef Damu அவர்களுடைய ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு தேங்காய் chutney recipe ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த chutney recipe செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கூடவே கொஞ்சமாக கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தேங்காய் chutney. கண்டிப்பாக வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அது கூட கொஞ்சமாக உளுந்து, காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து இது கூடவே சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நம்ம தேங்காய் chutney அரைச்சோம் அப்படின்னா அது கூட வந்து பொட்டுக்கடலை வச்சு அரைப்போம். அது வந்து நல்லா தான் இருக்கும். பட் இந்த தேங்காய் chutney வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலைலாம் எதுவும் சேர்க்காம வெறும் தேங்காய் மட்டும் வச்சு அரைக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி வதக்கி அரைக்கும் போது ரொம்ப நேரம் வந்து வீணாக போகாமல் இருக்கும். வெறும் நம்ம தேங்காய் chutney வதக்காமல் அரைச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வீணாக போயிடும். இது வந்து வச்சு சாப்பிட்லாம். ஸோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிள், டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ தேங்காய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது கூடவே நல்லா வதக்கிக்கோங்க அந்த எண்ணெயிலேயே. வதக்கிட்டு இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு சின்ன ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி, அதாவது ரொம்ப எலுமிச்சம்பழ அளவுனா அதை விட கம்மியான அளவு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், சூப்பரான தேங்காய் chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கெட்டியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து தண்ணி கலந்து வேணாலும் சாப்பிட்லாம். பட் வந்து இந்த மாதிரி கெட்டி சட்னியாக சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ லாஸ்ட்டாக வந்து இதுக்கு ஒரு சின்ன ஒரு தாளிப்பும் கொடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த chutney ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கடைசியாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் chutney ரெடி ஆயிரும். ஸோ இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Thank you.